மசக்கமலா பில்கேரியா சதீக், this is Kareem time. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்குன்னா அரபு நாடில் வேலை பார்க்கும் டிரைவர், குறிப்பாக ஹவுஸ் டிரைவருக்கான வீடியோ. ஏன்னா ரெண்டு வருஷம் வர்றாங்க, வந்துட்டு சில பேர்லாம் வந்து ரெண்டு வருஷமாக வேலை பார்க்குறாங்க, ஒரு நாள் லீவு தந்ததில்லை அப்படின்னு புலம்புறாங்க. நிறையா பேர் பார்த்துருக்கோம். அதை பற்றி சொல்ல தான். அப்புறம் அரபு நாட்டில் டிரைவருங்க எப்படி, ஹவுஸ் டிரைவர் ஹவுஸ் டிரைவர் எப்படி வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு எப்படி அந்த நிலையை வந்து சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. நான் இப்போ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அரபியில் பேசிடுறேன். ஏன்னா இந்த வீடியோ சில அரபிகள் பார்த்தா அவங்க டிரைவருக்கும் லீவ் கொடுக்கணும் அப்படின்னு என்ன தோணும்ல, அதுக்காண்டி அரபியில் பேசுகிறேன். சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துக்கு. ஓ யா ஷேக், شوف ليش كل أجنبي يجي هني داخل الخليج يبي فلوس ويجي بروحه كل فاميلي منك بس هو شغل بروحه أربعة وعشرين ساعة شغل داخل البيت، يعني نص بيت ما في مشكلة، يعني يعطي إجازة، نص بيت ما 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 يعطي إجازة، على الأقل واحد سبو واحد سبو واحد اليوم إجازة، إذا ما يصير اثنين سبو واحد اليوم إجازة. ليش هو يطلع مع صديق استانس رو موفي قاعد صديق كرفة، خليه يستانس. شوف صح ولا لا؟ إذا أربع وعشرين ساعة شغل أكل خلاص داخل غرفة نوم، شنو فايدة؟ ما في فايدة. لا جي ماتي واحد اليوم اثنين اليوم، خلي أعطني سيارة رو برا تشوف أنت صديق رو موفي أي شيء، يعني هو شوية ما في راس أول وايد أربع وعشرين ساعة شغل قاعد بيت كذي على الأقل آتي. ஆ அதுதான் இப்போ வந்து பார்த்துருந்தா சப்போஸ் இந்த லீவை பற்றி தான் சொல்கிறேன். இப்போ வந்து அரபு நாட்டில் வேலை பார்க்குற டிரைவரோட நிலைமை எப்படின்னு என்னால் எனக்கு தெரிஞ்சதையும் சுருக்கமாகவும் நான் சொல்லிடுறேன். காலையில் அஞ்சரையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் வேலை. ஸ்கூலு காலேஜ் இந்த மாதிரிலாம் கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப வந்துட்டு வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் செய்வாங்க, சூப்பர் மார்க்கெட் போவாங்க, அவங்களோட ட்ரெஸ் லாண்ட்ரியில் போட்டிருப்பாங்க, அதை போய் எடுத்துகிட்டு வரணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு இப்போ கரெக்டாக வந்து என்ன ஆயிரும் டைம், திரும்ப போய் ஸ்கூலில் விட்டவங்க காலேஜில் விட்டவங்கள எடுக்கிறதுக்கு டைம் ஆயிரும். திரும்ப போய் எடுத்துகிட்டு வந்த உடனே சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிரும். சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட்றதுக்கு கூட டைம் கிடைக்காது. அப்படியே அடுத்த வேலை அடுத்த வேலை அப்படியே போயிடும். சில பேர் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு டைம் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் டிரைவர் வேலைக்குன்னு வர்ற வீட்டில் சில வீட்டில் எல்லா வேலையும் செய்ய சொல்லுவாங்க. அதுதான் பெரிய கொடுமை. டிரைவர்னு வர்ற ஆளை அந்த குப்பையை அள்ளு, இந்த வீடை கூட்டு, அதை கழுவு, இதை கழுவு, இந்த மாதிரி நிறையா வீடுங்க அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்தும் இருக்கேன். அந்த மாதிரி இருக்குது. சில வீடுங்கள்லாம் டிரைவராக நல்லா மதிக்கிற வீடெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அவன் பத்து மணிக்கு மேலே ஆச்சுன்னா அவனுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ரூலே சில வீட்டில் இருக்குது. சில வீடுங்கள்லாம் வந்து இவ்வளோ கொஞ்சம் கூட ஒரு ரெண்டு மணி ஒரு மணின்னு கூட பார்க்காம ஃபோன் அடித்து வேலை சொல்லுவாங்க. இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. இங்கே வந்துட்டு ரெண்டு வருஷம் கான்ட்ராக்டுன்னு சொல்லி வருவாங்க. ரெண்டு வருஷத்துக்குள்ளே போகக்கூடாது, போகிறேன்னு சொன்னால் ரெண்டு வருஷம் முடிஞ்சாதான் போகணுன்னுவாங்க. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா சில வீட்டில் லீவே கிடையாதுங்க. நான் பார்த்துருக்கேன், ரெண்டு வருஷம் வேலை பார்த்துருக்காங்க ஒருத்தர், இதுவரையும் ஒரு நாள் லீவ் எடுத்துடல அப்படிங்கிறார். என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, தரமாட்டாங்க, கேட்டு பார்த்தேங்க. என்னோட நண்பர் ஒருத்தர், அவர் குழந்தைக்கு சாக்லேட் மொபைல் ஊருக்கு போகும்போது வாங்கி கொடுக்குறேன்னு என்கிட்ட சொன்னார். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்கி கொடுங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு. சரி நீங்கள் வந்து என்கிட்ட மட்டும் கொடுத்துருங்க, நான் கொண்டு போயிடுறேன், என்னால் வந்து வாங்க முடியாதுன்னு. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் மேடத்துக்கிட்ட வந்து நான் ஃபோன் அடித்து வண்டி கேட்குறேன், வண்டி எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன்னு சொன்னார். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஃபோன் வருதுங்க. ஆள் ரொம்பவே உடஞ்சிட்டார். அவரும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே வேலை பார்க்குறாரு. லீவே அவர் அவரும் அவருக்கும் கொடுக்கல, அவரும் கேட்கல. வண்டியெல்லாம் தர முடியாது, நீ வேணா போய் டாக்ஸியில் போய் கொடுத்துட்டு வந்துரு. இதை சொல்லி தான் கேட்டிருக்காரு. என்னோட பொண்ணுக்கு நான் சாக்லேட் வாங்கி கொடுத்து கொடுக்கணும், என் நண்பர் ஒருத்தர் ஊருக்கு போகிறாரு, அவர்கிட்ட கொடுத்தேன்னா அவர் கொண்டு போய் கொடுத்துருவாரு அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் முடியாது, டாக்ஸியில் போய், என் வண்டியெல்லாம் எடுக்கக்கூடாது. அந்த வண்டியில தான் உட்காந்து ஓட்டுறாரு, எங்கே கொண்டு போனாலும் இறக்கி விடுறாரு, எல்லா வேலையும் அந்த வண்டியில தான் போறாரு. அவர் வேலை ஒரு வேலை, இது சாக்லேட்டை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு வண்டி கார் தரலங்க. இன்னொருத்தர் நம்ம நண்பர், நான் சொல்கிறேன் இதே, போன பெருநாளுக்கு வந்து ஒரு ஆஃப் டே லீவ் கேட்டார். ஃபுல் டே கூட இல்லை. காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே நான் லீவ் எடுத்துக்கிறேன், ஃப்ரெண்டோட வந்து கோர்னிஸ் அங்கே மாதிரி கடற்கரை போகிறோம், போயிட்டு நைட்டுக்குள்ளே வந்துடுவேன். ஆ லீவெல்லாம் கிடையாது. பாருங்க, ஒரு பெருநாள், அதுக்கு அந்த வீட்டில் லீவ் தரல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சரியான சாப்பாடு கிடையாதுங்க. காலையிலலாம் சில வீட்டில் சாப்பாடே தர மாட்டாங்க. மத்தியானம் சில வீட்டிலலாம் வெறும் ரைஸு, ஒரு வேக வச்ச கோழி, இதை எப்படி சாப்பிட்றது? ஆனால் அவங்களாம் தான் சாப்பிட்றாங்க. அவங்க ஏதாவது சாஸோ ஏதோ ஊற்றிக்கிட்டு வெறும் ரைஸை சாப்பிட்ருவாங்க. நம்ம அப்படி பழக்கம் இல்லைல்ல நமக்கு. அதை சாப்பிடாம சில பேர் இது என்னடா சாப்பாடு, வெறும் கோழி, வெறும் கோழி ரைஸை எப்படிடா சாப்பிட்றது? சில வீட்டிலலாம் ரொம்ப மோசமாக சாப்பாடுலாம் வரும். சொல்லிக்கிட்டே போகலாம், நாள் பத்தாது. ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்க படுற கஷ்டங்கள் அந்த மாதிரி பார்க்கும் போதெல்லாம் அப்படியே என்னடா வாழ்க்கை அப்படின்னு தோணும். அப்படி இருந்து ஏன் ஏன் போறீங்க அப்படின்னு கேட்கலாம் சில பேர். அதெல்லாம் தெரியாம தான் வந்து இங்கே மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க நண்பர்களே. கண்டிப்பாக கேட்பீங்க அதை பார்த்துட்டு, இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் போற? அதெல்லாம் தெரியாது. ஃபர்ஸ்ட் வர்றப்ப யாரையும் குத்தம் சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு ஆள் உதவி பண்றாரு, நமக்கு வேலை வாங்கி தர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ அவர்கிட்ட அந்த அரபி நல்லா தான் பேசுவான். வா நான் நல்லா பார்த்துக்குவேன், நீ வர்ற டிரைவரு சீதா இருக்கணும், இப்படி இப்படிலாம் போகக்கூடாது, கரெக்டாக இருக்கணும், அப்படி இப்படின்னு பேசுவான். ஆனால் அந்த ஆளை கொண்டு போய் அங்கே வச்சாதான் தெரியும் அந்த வீடு எப்படின்னு. என்ன பண்றது, அப்படிதான் போயிட்டு இருக்கு நிலமெல்லாம். இந்த வீடியோ நம்ம ஊரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பார்க்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் சொந்தக்காரங்களோ உங்கள் நண்பர்களோ உங்கள் அண்ணன் தம்பிகளோ கண்டிப்பாக டிரைவராக ஹவுஸ் டிரைவராக வந்து வேலை பார்ப்பாங்க. அவங்க அனுப்புகிற ஒவ்வொரு காசும் கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துங்க, சேமித்து வைங்க. அவங்க வர்ற போது நீங்கள் வந்து அவங்க கையில் கொடுங்க, இந்தப்பா நீ அனுப்புனதில் உனக்காக நான் சேர்த்து வச்சேன் இவ்வளோ அப்படின்னு கையில் கொடுங்க. ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இங்கேருந்து சம்பாதிக்கிற காசை நிறையா பேர் வந்து அவங்களுக்கு செலவு பண்ணுறது கூட கிடையாது. அந்த சம்பளம் இப்போ மேக்சிமம் இங்கே வந்து எதுக்கு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, வாங்குற சம்பளம் அப்படியே ஊருக்கு அனுப்பலாம். செலவுன்னா இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், ஏதாவது கிடைக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம செலவுக்கு வச்சுக்கிட்டு வாங்குற மாச சம்பளத்தை அப்படியே ஊருக்கு அனுப்பிச்சிடலாம். அப்படி தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் உங்களுக்கு அனுப்புகிறாங்க ஊருக்கு. ஒரு பெப்சி வாங்கி குடிக்க கூட சில பேர் யோசிக்கிறாங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதை கஞ்சத்தனம்னு சொல்லக்கூடாது, ஊருக்கு அனுப்பணும். ஏன் கஞ்சத்தனம்னா அவனே பாக்கெட்டில் சம்பாரிச்சு வச்சுக்கலாம்ல, ஊருக்கு பொண்டாட்டி புள்ள அம்மா அப்பாவுக்கு அனுப்பணும் அப்படின்னு இவன் இங்கே கஞ்சத்தனமாக இருந்து இவன் கஞ்சத்தனம்னு பேர் வாங்குறான். ஒரு பெப்சி வாங்கி குடிக்க மாட்டான். நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஒரு பெப்சியோ ஏதாவது வாங்கி குடுறா, தாகமாக இருக்குது வாங்கி குடுறான்னா என்கிட்ட காசு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு சேமிச்சு வச்சு அனுப்புகிறாங்க. அந்த காசை வீண் விரயம் பண்ணாதீங்க, சேர்த்து வைங்க. சீக்கிரம் கூப்பிட்டு ஊரில் ஒரு வேற வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு பாருங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், என்னோட அனுபவத்தில் உள்ளதை சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலேயும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, எனக்கும் தெரியும், அதையும் சொல்லலாம். நான் நாள் பத்தாது. கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.